அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த இடம் எங்கன்னா Morepalayam அப்படின்ற ஒரு இடத்துல வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை காலை நடக்கிற மாடுகள் சந்தை. இங்க ஒரு பக்கம் ஆடுகள் சந்தை, இன்னொரு பக்கம் மாடுகள் சந்தையும் நடக்கும். இந்த Morepalayam அப்படின்ற இடம் சேலத்திலிருந்து சுமார் முப்பது கிலோமீட்டர் தூரத்துல திருச்செங்கோடு போற வழியில தான் இருக்கு. இந்த வாரம் என்னென்ன மாடுகள் வந்திருக்கு, குறிப்பா என்ன விலை போகுது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்க அனுப்புமே நன்றி. வீடியோ பார்க்கலாம்.
பேருண்ணா எந்த ஊர்ண்ணா?
சுந்தராஜ், நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம்.
ஆ என்ன மாடுங்கண்ணா கொண்டு வந்துருக்கீங்க? இது ஹெச்எம்ங்களா?
கருப்பில் கச்சாப்பு
பல்லு எத்தனை பல்லுண்ணா?
பல்லு சே சேர்ந்துருச்சு.
பல்லு சேர்ந்துச்சுங்களா? இப்போ செனைங்களா?
ம், ஆமாம்.
ஆனா கிட்ட வச்சுங்களா? இப்போ இப்போ செனைங்களா?
ஆ,
நீ எத்தனை நாள் நான் கண்ணு போடும்?
இன்னும் ஒரு வாரம் ஆகும்.
ஆனா ரேட் எவ்வளோண்ணா? விலை எவ்வளோ?
அது அறுபது ரூபா சொன்னேன்.
ஆனா பால் எவ்வளோ இது பார்க்கலாம்.
பால் பாஞ்சு வரும்.
ஆனா இந்த அதுங்கண்ணா கிராஸு அது கிடையாதுங்களா?
அது ஐம்பத்தேழு ரூபா சொன்னேன். ஏன் கிடையாது சொன்னேன்.
செனைங்களா? அதுவா இந்த கண்ணு எப்போ இது பார்க்கலாம்?
கண்ணு இன்னும் ஒரு வாரம் ஆகும். அதுவும் ம்
ஒரு வாரம் ஆகுங்களா? பல்லுனா பல்லு சேர்ந்துச்சுங்களா?
சேர்ந்துருச்சு.
நான் பால் எவ்வளோண்ணா இது பார்க்கலாம்? அது
அது பாஞ்சு லிட்டர் வரும்.
இதுனா ஹெச்எஃப்னா பால்?
இது பாஞ்சு வரும்.
ஆனா அது எவ்வளோ ரேட் எவ்வளோண்ணா அது?
அது ஐம்பத்தேழு ரூபா சொன்னேன்.
இதுனா ஹெச்எஃப்?
அறுபது ரூபா சொல்லிச்சு.
ஆனா இந்த மாடுண்ணா
இது ஐம்பது ரூபா சொன்னேன்.
இது செனைங்களா எப்படி?
சரிண்ணா.
ஆனா உங்க பேரு ஃபோன் நம்பர் ஏதாவது கூட.
தொண்ணூத்தஞ்சு அறுபத்தாறு எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணு அறுபத்தஞ்சு.
என்ன? ஆ ஆ ம் ஏ இங்க சந்தைக்கு ஒவ்வொரு வாரம் வந்துருக்கீங்க.
வாரம் வாரம் வரும்.
வீட்டில் வேற மாடு வச்சிருக்கீங்களா?
ஆ, இருக்குது, வீட்டிலே இருப்போம்.
ஆனா உங்க பேருங்கண்ணா?
என் பேர் சேகர்ண்ணா.
எந்த ஊருங்கண்ணா?
நாங்கள் நயாமலை சந்தண்ணா.
ஆ மாடு என்ன மாடுண்ணா கொடுக்குறீங்க? என்ன மாடு?
மாடு இது ரெண்டு மாடு கொண்டாந்துருக்குதுண்ணா.
ரெண்டு செனைங்களா எப்படிண்ணா?
ரெண்டு சென்ன மாடுண்ணா. இன்னும் ஒரு வாரம் இருபது நாளில் கண்ணு போட்டுரும்.
ஆ பல்லுண்ணா?
இது பல்லு கடமளப்புண்ணா.
ஆ இதுண்ணா
இது இது ரெண்டு பல்லு கடியேறி தலைச்ச ரெண்டு பல்லு கடியேறினா. செவலை ரெண்டு பல்லு கடியேறினா செவப்பல்ல கடமளப்புண்ணா ரெண்டா நீத்து.
ரெண்டாயிரம் இருக்குங்களா?
ம்
அண்ணா பால் எவ்வளோ அது பார்க்கலாம்?
இது பால் ஒரு பாஞ்சு லிட்டர் வரும்ண்ணா.
ஆ
இது ஒரு பத்து பன்னெண்டு புடி வரும்ண்ணா.
அண்ணா ரேட்லாம் எவ்வளோண்ணா? விலை எவ்வளோண்ணா?
இது ஐம்பத்தஞ்சு ரூபா சொன்னண்ணா.
ஆ அதுங்கண்ணா?
இது நாற்பத்தி ஏழு ரூபா சொன்னிச்சு.
அண்ணா இந்த சந்தைக்கு எப்படியா ஒவ்வொரு வாரம் வந்துடுறீங்களா?
வாரம் வாரம் வந்துட்டு இருக்கிறோம்ண்ணா.
வீட்டில் வேற ஏதாவது மாடு வச்சிருக்கீங்களா?
ஆ இருக்குதுண்ணா.
வேற வேற எந்த மாதிரி சந்தைக்கு போறீங்களா?
எல்லா சந்தைக்கும் போவோம்ண்ணா. ஈரோடு, Morepalayam, புதன் சந்தை.
ம் வீட்டில் பண்ண மாதிரி வச்சிருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கு.
பால் பாலுக்கு.
ஆ பால் அங்கே பத்து மாடு இருக்குதுண்ணா.
ஆனால் உங்க பேர் ஃபோன் நம்பர் இருந்தால் கூட சொல்லுங்க.
தொண்ணூத்தாறு இருபத்தொம்போது பதினேழு பதினொன்று தொண்ணூத்தாறு.
ஆ ம் jersey ங்களா?
ஜெர்சிங்கண்ணா.
என்ன செனைங்களா? இது சென மாடுங்களா?
இது சென மாடுங்கண்ணா.
நீ எத்தனை நாள் நான் கண்ணு போடுறோம்?
இன்னும் ஒரு இருபது நாளைக்கு மேலே ஆகணும்.
இருபது நாள் மேலே ஆகும் கண்ணு போட.
ஆமாம்
இல்லை jersey இது கிராஸுங்களா?
ஆமாங்கண்ணா, jersey.
பல்லு பல்லு சேர்ந்ததுங்களா?
பல்லு கடை மாடு தான்.
கடை முளைப்புங்களா? ஆனால் ரேட் எவ்வளோ? இது எவ்வளோ வரும் விலை?
இது அறுபத்தி ஏழு ரூபாய் சொன்னிச்சுண்ணா.
அறுபத்தேழுங்களா?
ஆமாம்.
கொடுக்குற வேலை ஃபைனலா?
முன்ன பண்ண கேளுங்கண்ணா, அனுசரிச்சு ஓட்டிக்கலாம்.
எல்லாம் நீங்கள் கொண்டு வந்தா இது நீங்கள்
ஆமாங்கண்ணா, ஆமாங்க.
நாட்டு மாடுங்களா? ஆ ஆமாம், கிராஸுங்களா? நாட்டு கிராஸ் மாடு. என்ன செனைங்களா?
ஆமா.
செனைங்களா? எவ்வளோ ரேட் எவ்வளோ சொல்றாங்க?
ஏன்னா அறுபத்தஞ்சு ரூபா
அறுபத்தஞ்சு சொல்றாங்களா? அறுபத்தஞ்சு. எவ்வளோண்ணா கொடுப்பாங்க?
ஃபைனலாக அறுபது ரூபா கொடுத்துருவாங்க.
எவ்வளோண்ணா?
அறுபது ரூபா கொடுத்துருவாங்க.
அறுபது ரூபானா கொடுப்பாங்க.
ஆமாம்.
சென மாடு பால் எவ்வளோ வரும் எதிர்பார்க்கலாம்?
பால் ஒரு பன்னெண்டு லிட்டர் வரும்.
பன்னெண்டு லிட்டர் வரும். நான் மாடு நீங்க கொண்டு வந்துருக்கீங்களாண்ணா? பாக்குறீங்களா? என்ன சென மாடுங்கண்ணா?
ஆமாம் ஆமாம்.
செனைங்களா? என்ன மொதல் வித்துங்களாண்ணா?
விளைவிச்சு
எவ்வளோண்ணா விலை சொல்றாங்க?
விலை
அறுபது சொல்றாங்களா?
ஏனங்க பிடிச்சிருவாருங்க.
அண்ணா உங்க பேர் என்ன?
என் பேர் குட்டிங்க.
எந்த ஊருண்ணா?
நான் பூச்சத்துறங்க.
ஆ என்ன மாடுண்ணா கொண்டு வந்தீங்க? இது நாட்டு மாடுங்களா?
இது சிந்து சிந்து மாடு.
jersey யா? சிந்துங்களா?
ஆமா, சென மாடு தாங்க.
இப்போ செனைங்களா எப்படி? நீ எத்தனை நாள் நான் கண்ணு போறோம்?
இன்னொரு பத்து நாள்ல கண்ணு போட்டுருவோம்.
பத்து நாள் கண்ணு போறோம்.
ம்,
நான் பல்லு
பல்லு ரெண்டு பல்லு கிடையாது.
ரெண்டு பல்லு.
ஆ ஆமா,
இது மொதல் இதுங்களா? என்ன இது?
மொதல் தலைச்சும் கிடையாது, மொதல் ஈத்து.
ஆனா வேற ஏதாவது வீட்டுல மாடு மாடு வச்சிருக்கீங்களா?
மாடு இருக்குங்க, இன்னொரு ரெண்டு மாடு இருக்குதுங்க.
நீங்க ஒவ்வொரு வாரம் வந்துருவீங்க.
வாரம் வாரம் வந்துருவோங்க.
வேற சந்தைக்கு மற்ற சந்தைக்கு போவீங்க.
எல்லா சந்தைக்கும் போவோங்க.
ஆனா ரேட் எவ்வளோ சொல்றீங்க? இது விலை நாற்பத்தஞ்சுங்களா?
இது நாற்பத்தஞ்சு ரூபா சொல்லுதுங்க. ம்,
எவ்வளோ கட்டுப்படியாக ரேட் எவ்வளோ?
வந்தா விட வேண்டியதான், முன்ன பின்ன விட வேண்டியதாங்க.
ஆனா பால் எவ்வளோ அது பார்க்கலாங்களா?
பால் தலைச்சுங்க கிடையாது, அவ்வளோ கருத்து சொல்ல முடியாது. மடி பார்த்தோம்னா ஒரு எட்டு லிட்டரு பத்து லிட்டரு கறக்கலாம்.
ஆனா உங்க பேர் ஃபோன் நம்பர் இருந்தா கூட சொல்லுங்க.
Nine six double seven eight four double two double nine.
ஓகேண்ணா. உங்க பேர் என்ன?
மணி, நாமேரிப்பேட்டை.
எந்த ஊருங்கண்ணா? ஆ என்ன மாடுங்கண்ணா கொண்டு வந்தீங்க இந்த வாரம்?
jersey jersey ஆல் இது Hf Hf கிடேரி Hf ரெண்டு புல்லு செனை.
ஜெர்சிங்களா? Hf இது கெடேரி. இப்போ சரிங்களா? எத்தனை நாள் நான் கண்ணு போடுறோம்?
இது பதினஞ்சு நாள் டைம் இருக்கு.
பதினஞ்சு நாள்ல கண்ணு போடுறோம்.
பதினஞ்சு நாளில் போட்டு பால் இது ஒரு பதினஞ்சு கறக்கலாம்.
பால் எவ்வளோ அது பார்க்கலாம்? பதினஞ்சு வரும்.
ஏன் வேற ஏதாவது வச்சிருக்கீங்களா வீட்டுல?
வீட்டில் என்ன ரெண்டு மாடு இருக்கு.
இது எவ்வளோ ரேட்? எவ்வளோ விலை எவ்வளோ?
இது எழுபது ரூபா சொல்லிட்டு அறுபத்தாறு ரூபாய் கேட்டுட்டு இருக்காங்க.
எழுபது சொல்லுங்க, அறுபத்தி ஆறு கேட்குறேன்.
அறுபத்தாறு கேட்குறாங்க.
நான் வேற ஏதாவது மாடு வச்சிருக்கீங்களா வீட்டுல?
ஆ இருக்குண்ணா, இருக்கு இருக்கு.
இங்க இது ஒவ்வொரு வாரம் வந்துருவீங்க, மற்ற சந்தைக்கு போவீங்க?
ஆ வாரம் வாரம் வருவோம். ஆ ஈரோடு போவேன்.
ம்.
ஆ
ஆனால் உங்க பேர் ஃபோன் நம்பர் இருந்தால் கூட சொல்லுங்க.
nine six double seven eight double nine five zero five.
ah ஆனால் இது ரேட் மட்டும் இன்னொரு தடவை சொல்லுங்க விலை.
எழுபது ரூபா சொல்லிட்டேன் ஃபைனலாக. எழுபத்தஞ்சு சொல்லி ஃபைனலாக எழுபத்தி எழுபது ரூபா சொன்னேன்.
ஆ
பார்ட்டிங்க வந்து அறுபத்தாறு கேட்குறாங்க.
இதில் மொதல் ஏற்றுங்களா எப்படின்னு?
இது முதல் இது தலை செய்யுது.
ஆனால் உங்கள் பேர் என்ன?
பெரியசாமி, காரக்குச்சி புதூர்.
எந்த ஊருண்ணா? ஆ மாடு நீங்கள் கொண்டு வந்துறீங்களா?
ஆ ஆமாண்ணா.
கிராஸ் மாடா என்ன மாடுண்ணா?
எது இது கிராசுண்ணா?
கண்ணு என்ன கண்ணு?
காலக்கண்ணு.
ஆனால் பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
பால் எட்டு லிட்டரு.
ஆ ரேட் எவ்வளோண்ணா வருது? ஆனால் எவ்வளோண்ணா மாடு கண்ணு ரேட் எவ்வளோண்ணா? விலை எவ்வளோ சொன்னீங்க?
இது முப்பத்தி முப்பத்தாறு கேட்குறாங்கண்ணா.
ஆ முப்பத்தாயிரம் கேட்குறாங்களா?
ஆ நான் ஆறரை ஓட்டிட்டு போன்ட்டேன். முப்பத்தி ஆறரைக்கு ஓட்டி போவன்ட்டேன்.
ஆனால் உங்கள் பேர் ஃபோன் நம்பர் இருந்தால் கூட சொல்லுங்கண்ணா. ஏதாவது ஃபோன் நம்பர் கான்டாக்ட் பண்ண சொல்லுங்க, அப்படியே சொல்லுங்க.
ஆ ஆ ஆ தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி மூணு அறுநூத்தி இருபத்தி ஏழு அறுநூத்தி இருபத்தி ஏழு, காரக்குச்சி புதூர்.
ஆ ஆ ஓகே. உங்கள் பேர் என்ன?
குழந்தை வேலுங்க.
எந்த ஊருண்ணா?
ஆத்தூர்.
ஏன்னா நாட்டு மாடுங்களா அது? கிராஸா?
திராசல்ல ஜாதி மாடு தான்.
கண்ணு என்ன என்ன கண்ணா?
காலக்கண்ணு.
காலகணம். நான் பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம் அதில்?
பால் நேரம் பத்து பத்து சொல்லிருக்காங்க.
ஆ ரேட் எவ்வளோ விலை எவ்வளோ சொல்றீங்க?
அறுபத்தி ஏழு ரூபா சொல்லுது.
அறுபத்தி ஏழுங்களா? இது என்ன
இது நாற்பத்தஞ்சு ரூபா சொல்லுது.
இது என்ன சென்னைங்களா?
சேன மாடு. எவ்வளோங்க?
நான் மாடர்ன் பண்ணை போட்டிடுறோம். ஆ வேற ஏதாவது மாடு வச்சிருக்கீங்களா வீட்டில்?
வீட்டில் அந்த நாலு மாடு இருக்குங்க.
இங்கே ஓ வாரம் வாரம் வந்துடுவீங்க.
ஆ
உங்க ஃபோன் நம்பர் இருந்தால் கூட சொல்லுங்க.
தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி மூணு பதினஞ்சு எழுபத்தெட்டு பன்னெண்டு.
ஆ ஆனால் இது ரேட் மட்டும் எவ்வளோ சொல்லுங்க? கண்ணு மாடு சேர்த்து எவ்வளோ ரேட்னா?
கண்ணு மாடு அறுபத்தி ஏழாயிரம் சொல்லுது.
ஆ கட்டுப்படி ரேட்னா?
கட்டுப்பாடு வந்து அறுபத்தி ரெண்டு ரூபான்னு கொடுக்கலாம்.
நான் பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம் அதில்?
பால் நேரம் பத்து பத்து.
ஓகேண்ணா.
என் பேர் ரமேஷ்.
எந்த ஊருண்ணா?
நாங்கள் ஆத்தூர்.
ஆ என்ன மாடுண்ணா கொண்டு வந்தீங்க இந்த வாரம்?
ஜாதி மாடு தான், பால் மாடு கொண்டு வந்திருக்கோம்.
பால் மாடு. இது கண்ணு என்ன கண்ணு?
கெடேரி கன்று.
கிடையாது. பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம் அதை?
பால் ஒரு ஒன்பது லிட்டர் எதிர்பார்க்கும்.
ஒன்பது எட்டு. கை எத்தனை நாள் ஆச்சு கண்ணு?
கன்று ரெண்டு மாதம் ஆச்சு.
ஏ ஈத்து மொதல் ஈத்துங்களா எப்படின்னா?
மூணாவது கன்று
நான் ரேட் எவ்வளோண்ணா விலை எவ்வளோ?
முப்பத்தி மூணு ரூபா சொல்லுது.
ஆ
இருபத்தொம்பது ரூபான்னு கொடுத்துடலாம்.
வீட்டில் வேற மாடு வச்சுக்கீங்க?
ஆ, வீட்டில் மாடு இருக்கு.
ஆ, உங்க ஃபோன் நம்பர் ஏதாவது
Nine eight four double three double seven four eight five.
ஆ, இது கண்ணு என்ன கண்ணு? இது கெட்டேரி கண்ணு.
இது கிடையாது கண்ணு.
எத்தனை நாள் ஆச்சு கண்ணு?
இது கண்ணு இப்போ இருபது நாள் ஆச்சு.
ஆனால் பால் எவ்வளோண்ணா அது?
பால் எட்டு லிட்டர் வருதுங்க.
ஆனால் ரேட் எவ்வளோ, விலை எவ்வளோண்ணா?
முப்பத்தோரு ரூபா சொன்னிச்சு, இருபத்தி எட்டு ரூபானா கொடுத்துடலாம்.
இந்த சைடு வாரம் வாரம் வந்துடுங்க.
ஆமாம், வாரம் வாரம் வரும்.
பேருங்கண்ணா?
என் பேர் செந்தில், பரமத்தேலூர்.
எந்த ஊருண்ணா? நான் என்ன மாடுண்ணா வந்தீங்க இந்த வாரம்?
நம்ம கண்ணு மாடு ரெண்டு ஒன்று, சன மாடு ரெண்டு ஒன்றுமா.
இப்போ சனியா இருக்குங்களா இல்லை?
இது ஆறு புல்லு கிடையாது, ரெண்டாயிரம்.
அது என்ன கண்ணா?
அது கண்ணுட்டி, அதான் கண்ணுட்டி. கண்ணு கால கண்ணு. தர ஒரு எட்டு லிட்டர் வரும்.
பால் எவ்வளோ வரும்?
பால் எட்டு லிட்டர் வரும் நேரம்.
ஆ, ரேட் எவ்வளோ, விலை எவ்வளோ?
ரேட்டு முப்பத்தஞ்சு ரூபா வரும்.
ஆ, வேற ஏதாவது வச்சிருக்கீங்களா வீட்டில்?
ஆ, வீட்டில் இருக்கு.
வேற மாடுங்க இருக்கு.
ஆ, இருக்கு.
இந்த சந்தை எப்படி ஒவ்வொரு வாரம் வரீங்க?
நாங்கள் ஈரோடு கருங்கல் பாளையம், இங்கே உப்படமங்கலம் எல்லாம் போவோம்.
ஆனால் உங்க பேர் ஃபோன் நம்பர் இருந்தால் கூட சொல்லுங்க.
Eight double seven eight five seven zero six five zero.
உங்க பேர் என்ன?
என் பேர் சத்தினா.
ஆ, எந்த ஊருண்ணா?
என் தே எடப்பாடி தேவர்.
இப்போ மாடு வாங்க வந்தீங்க, இந்த மாடுங்களா?
ஆமாங்க ஆமாங்க. ஹெச்எப்புங்க ஹெச்எப்புங்க.
என்ன மாடுங்க? ஹெச்எப்பா? எல்லாம் பல்லு
பல்லு வந்துருச்சு, சேர்ந்துருச்சுங்க.
பல்லு சேர்ந்துச்சுங்களா?
ஆ,
இது சனைங்களா எப்படி?
செனலானா ஊசி போட்டுக்கிறாங்களாம்.
முதல் வித்துங்களா எப்படி?
இது ரெண்டாம் நீத்து.
ரெண்டாம் வித்துங்களா?
ம்,
எவ்வளோ ரேட் எவ்வளோ சொல்லுங்க?
ரேட்டு முப்பத்தஞ்சு ரூபா சொல்கிறோங்க.
உங்களுக்கு எவ்வளோ கட்டுப்படி
நாங்கள் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு.
கேட்டுருக்கீங்க?
ம்,
வேற
இருபத்தஞ்சு ரூபா கேட்கலாம்னா இன்னும் செலவு ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுத்து எவ்வளோ சம்பாதிக்க முடியும்?
ஆ, இது வேண்டாம் ப்ரோ.
வேற ஏதாவது மாடு வச்சிருக்கீங்க வீட்டில்?
ஆ, மாடு இருக்குதுங்க.
நீங்க ஒவ்வொரு வாரம் வரீங்க, மாடு வாங்கி விற்பீங்க, பால் பால் வியாபாரம்.
ஆ, வாரம் வாரம் வரோம். ஆ, மாடு வாங்கிக்கணும். ஆ, பால்.
அண்ணா உங்க பேர் என்ன?
பேர் குமார், சங்கீரி.
எந்த ஊருண்ணா? ஏ, என்ன மாடு சொல்றீங்க? நாட்டு மாடுங்களா அது?
இது சிந்து மாடு.
சிந்துங்களா?
ஆ, கண்ணு மாடு இது.
இது சென மாடுங்களா? இப்போ கண்ணு போட்டுச்சுங்களா?
ஆ, போட்டு காலக்கண்ணு.
என்ன கண்ணுண்ணா? காலை கண்ணு. எத்தனை நாள் ஆச்சு கண்ணு போட்டு?
பாஞ்சு நாள் ஆச்சு.
பாஞ்சு நாள் ஆகுதா? நான் பால் எவ்வளோ அது பார்க்கலாம்?
பால் ஒரு ஏழு லிட்டர் வரும்.
ஏழு லிட்டர் வருங்களா?
ஆ,
ஆ, விலை எவ்வளோ, ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
முப்பது ரூபா சொன்னேன்.
எத்தனை ஆகுதுண்ணா அது?
இது ரெண்டாம்
ரேட்னா எவ்வளோ சொன்னீங்க?
முப்பது.
ஆ, வேற ஏதாவது மாடு வச்சிருக்கீங்களா வீட்டில்?
ஆ, மாடு இருக்கு.
பண்ண மாதிரி வச்சிருக்கீங்களா?
ஆ, பண்ண மாதிரி.
அண்ணா உங்க பேர் ஃபோன் நம்பர் இருந்தா கூட.
எண்பத்தெட்டு எழுபது அறுபத்தாறு பதினேழு இருபத்தாறு.
ஆ, இது கைப்பாலுங்களா? விலை எவ்வளோ சொல்றீங்க?
முப்பத்தி ஏழு
முப்பத்தஞ்சுங்களா? முப்பத்தி ஏழுங்களா? எவ்வளோ பால் எவ்வளோ அது பார்க்கலாம்?
ஏழு ஏழு லிட்டர் வரும்.
ஏழு லிட்டர் வருங்களா? பேருண்ணா?
பேர் செல்வராஜ், சித்திர கோயில்.
எந்த ஊருண்ணா? இது என்ன எருமை? என்ன பல்லு சேர்ந்ததுங்களா? பல்லா எத்தனை பல்லு?
ஒரு கண்ணு போட்டது.
ஒரு கண் போட்டிருக்கு.
ஆ,
இப்போ சன்னா திருப்பியும் ரெண்டாவது கண் போட போகுது. ஆனால் பால் எவ்வளோ அது பார்க்கலாம்?
ஆளு பத்து லிட்டர் வரும்.
பத்து லிட்டர் வரும். ஆனால் விலை எவ்வளோ, ரேட் எவ்வளோ?
ரேட்டு ஒரு லட்சம்.
ஒன்று சொல்றீங்க, ஒரு லட்சம் சொல்றீங்க.
அண்ணா உங்க பேருங்கண்ணா?
என் பேர் சத்தியமூர்த்தி, ராசிபுரம்.
எந்த ஊருங்கண்ணா? என்ன மாடுண்ணா கொண்டு வந்தீங்க?
கருப்பில் கண்ணு மாடு கொண்டு வந்தாங்க.
கருப்பு இல்லை,
கருப்பல்ல Hf.
Hf கண்ணு பொட்டை கண்ணு.
கண்ணு என்ன கண்ணா?
அது சார்.
பால் எவ்வளோ வரும்?
பால் ஒரு இருபது லிட்டர் வருங்க.
அண்ணா ரேட்டு எவ்வளோ? விலை எவ்வளோ?
எண்பது ரூபா சொல்றாங்க.
எண்பது ரூபாய்ங்களா? அண்ணா மொதல் இதுங்களா எப்படின்னா?
முதல் வச்சு நாலு பல்லு.
அண்ணா எப்படின்னா ஒவ்வொரு வாரம் வந்துருவீங்களா சந்தைக்கு?
வாரம் வாரம் வருங்க.
வேற வீட்டில் வேற மாடு வச்சுருக்கீங்களா?
இல்லை இதுதான் இருக்கு. இன்னொன்று கொடுத்தாச்சு, ரெண்டு கொண்டாந்தா ஒன்று கொடுத்தாச்சு.
ஆ உங்க ஃபோன் நம்பர் எதாவது இருந்தால் சொல்லுங்க அப்படியே.
தொண்ணூற்றி நாலு எண்பத்தேழு பதினேழு நாற்பது இருபத்தஞ்சு.
எவ்வளோ ரேட் எவ்வளோ சொல்லுங்க?
எண்பதாயிரம் சொன்னாங்க.
மேலும் வரும் நாட்கள்ல வரும் வாரங்கள்ல சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்க அனைவருக்குமே நன்றி, வணக்கம்.